பிரசன்னா, இன்றைக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மத்திய அரசுக்கு நீங்க ஒரு கோரிக்கையை வலியுறுத்துறீங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து எடுக்கணும் முதலமைச்சர் தன்னுடைய உரையிலையும் தீர்மான உரையிலையும் குறிப்பிடுகிறார். பாமக வந்து உங்ககிட்டயே கையில வெண்ணெய் இருக்கு, நீங்க ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது, நீங்கவே வந்து ஒரு சர்வே எடுக்கலாமே அப்படின்றாங்க.
இல்லை, அது பாமக வந்து கையில் வெண்ணெய் இருக்குது, நீங்கள் ஏன் வந்து வேற ஒருத்தர்கிட்ட நெய் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உண்மையாகவே வன்னிய பெருங்குடி மக்களுக்கு வெண்ணையும் நெய்யும் போய் சேரணும். ஒரு குறிப்பிட்ட தனிநபருக்கு மட்டுமே வெண்ணையும் நெய்யும் போய் சேர்ந்துடக்கூடாது. அந்த வன்னிய பெருங்குடி மக்களை வைத்து அரசியல் நாடகம் நடத்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உண்மையான உரிமைகளை அடகு வைத்த ஒரு நபரை பேசுவது தான் இங்கே வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் மரியாதைக்குரிய சிவசங்கர் அவர்கள் ஒரு அழுத்தம் திருத்தமா மணி அவர்களுக்கு ஒரு பதில் சொன்னார். அந்த பதில்ல ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீடு 20% வன்னியர்கள் இந்த 10.5% விட அதிகமாக இடஒதுக்கீடை பெறுகிறார்கள். அதை கெடுத்து அரசியல் நோக்கத்திற்காக அதிமுக ஒரு விடயத்தை செய்தது. அதற்கு அன்றைக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு தேர்தல் நாடகத்தை ஆடி ஒரு விஷயத்தை இழக்க செய்தது இவர்கள்தான் அப்படின்னு புள்ளி விவரத்தோட சொன்னார். அப்ப நாங்க சொன்னோம், அவசர கதியில் இந்த சட்டத்தை இயற்றுவதால் அது வன்னிய பெருங்குடி மக்களுக்கு பாதகமாக போகும்னு சொன்னதுதான் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு, ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுச்சு. நான் வழக்கறிஞர், திலகபாமா எழுத்தாளர், நீங்க ஊடகவியலாளர். அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, நீங்க காணல் நீரை பார்த்து நீருன்னு நம்பணும் அப்படின்னு திலகபாமா சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த 10.5% இடஒதுக்கீட்டுக்கு புள்ளி விவரங்கள் எப்படி இல்லைன்னு சொன்னுச்சோ, பீகார்ல 69% இடஒதுக்கீட்டுக்கும் புள்ளி விவரம் இல்லைன்னு சொன்னுச்சு. அரசாங்கம் சொன்னுச்சு, நாங்க சாதிவாரி ஆய்வு நடத்தி இருக்கிறோம், நாங்க சாதிவாரி ஆய்வு நடத்தி இருக்கிறோம், அது செல்லாது, அதை எடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பீகார் பாட்னா உயர்நீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி தூக்கி குப்பையில போட்டுருச்சு. இப்ப இவங்க இத்தனை நாளா என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நிதிஷ்குமார் பண்ணிட்டாரு, நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க, நிதிஷ்குமார் பண்ணிட்டாரு, நீங்க எங்க மக்களுக்கு துரோகம் விளைவிக்கிறீங்கிறாங்க. 2 செய்தி கேட்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப உள்ளபடியே வருத்தமா இருக்கு. நான் இந்த தொலைக்காட்சியின் மூலமாக மிக கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய வன்னிய பெருங்குடி மக்களுடைய மனசாட்சிக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். இவங்க இப்ப ஆதரிச்சிருக்கிற பாஜக கூட்டணி மண்டல் கமிஷன் என்கிற அந்த மண்டல் கமிஷனை தமிழ்நாட்டிலிருந்து போராடி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். விபி சிங் மண்டல் கமிஷனை நிறைவேற்றினால் என் ஆட்சி கலைக்கப்படும் என்று சொன்னபோது கலைஞர் சொன்னார், இது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய உபகாரம், நீங்கள் செய்யுங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் உங்களுக்கு தெருவுக்கு தெரு சிலை வைப்பார்கள் என்று சொன்னார்.
அந்த ஆட்சி கலைப்பதற்கும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது வன்னிய பெருங்குடி மக்களுடைய உரிமை பாதிக்கப்பட்ட போது அதற்கு ஆதரவளித்து அந்த உரிமையை தராமல் தடுத்தது பாஜக. இன்னைக்கு அந்த பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது பாமக. ரெண்டாவது கேள்வி, இந்த ஆண்டு வர பழைய வரலாறுக்கெல்லாம் போக வேண்டாம், திலகபாமா கோவிச்சுப்பாங்க,
அன்றைய வரலாறுக்காக இன்றைய கூட்டணியை நம்ம சேர்த்து பார்க்க முடியாதுல்ல.
கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் நான் முடிச்சாரு.
அப்படி பார்த்தா நான் நிறைய பேச வேண்டியிருக்கும்.
திலகபாமா நீங்க நிறைய பேசுனீங்க, இது என்னுடைய நேரம். அப்படி பார்த்தா இந்த ஓராண்டுக்கு முன்னாடி இந்த பாஜகவினுடைய ஆட்சி இருக்கு இல்லையா, நிறைவு ஓராண்டுல திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே நாம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தோம். என்ன வழக்குன்னா, மருத்துவ மேற்படிப்பில் 50% இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப அந்த வழக்குல பாஜக, இன்னைக்கு இருக்கிற பாஜக, இதே மோடி சர்க்கார், இதே அமித்ஷா சர்க்கார், அந்த சர்க்கார் என்ன சொன்னுச்சு? தர முடியாது அப்படின்னு சொன்னுச்சு. நாம யாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற திராவிட மாடல் முதலமைச்சர் போராடி அந்த 50% பெற்றார். பெற்றது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றம் சொன்னுச்சு இந்த ஆண்டே கொடுக்க வேண்டும் என்று சொன்ன போது அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு பிறகு திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கண்டெம்ட் போட்டு அந்த ஆண்டே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வாங்கி கொடுத்தார். இது செய்தி. 10% EWS இடஒதுக்கீடு வந்தப்ப மருத்துவர் ராமதாஸ் அவருடைய அறிக்கை என்ன? அந்த அறிக்கை என்ன சொன்னுச்சு? எந்த தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் 10% இடஒதுக்கீட்டை உயர் சாதியினருக்கு கொடுக்கிறீர்கள்? பொருளாதாரத்தின் அடிப்படையில் கொடுக்கலாமா அப்படின்னு
இப்பயும் அதை தானே சொல்றாங்க அவங்க. மத்திய அரசுக்கும் நாங்க இதை வலியுறுத்த தானே செய்யறோன்றாங்க.
இல்ல, அதைத்தான் சொல்றேன். நீங்க ஒரு நீர் இருக்குன்னா அங்க போனா அது தாகம் தீர்க்குங்கிறதுக்கு பேர் தான் நீர். காணல் நீரை காட்டி அதோ பார் நீர் இருக்கு, எல்லாரும் என் பின்னால் வாருங்கள் அப்படின்னு பாஜக போய் நின்று இடஒதுக்கீட்டை மொத்தமாக ஒழித்து கட்டி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு மட்டுமே நாங்கள் வாழ்வோம்னு சொல்ற ஒரு இயக்கத்தோட கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி இவர்கள் இந்த வன்னிய பெருங்குடி மக்களுக்கு நாங்கள் தான் இடஒதுக்கீட்டை கொடுக்கிறோம்னு சொல்றது? கடந்த முறை சிட்டுக்குருவி போல 18 பேரை சுட்டுக் கொன்ற அவர்களோடு கூட்டணி வைத்தீர்கள். இடஒதுக்கீடு ஓபிசிக்கு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியோடு இப்போது கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு 20% இடஒதுக்கீடு கொடுத்து
படுகொலை செய்திருக்கிற தமிழக அரசுங்க.
திலகபாமா நேரம் தரேன், நேரம் தரேன் உங்களுக்கு. நான் நேரம், நீங்க சொல்ல வேண்டியதற்கு நான் நேரம் தரேன்.
20% இடஒதுக்கீடு கொடுத்து பண்ருட்டி திண்டிவனம் ரோட்ல ஒரு நாற்காலி போட்டு மஞ்சள் சால்வை போட்டு நான் இருக்கிறோனோ இல்லையோ, என் உயிர் இருக்கிறதோ இல்லையோ, என் இயக்கம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் இந்த வன்னிய பெருங்குடி மக்களுடைய கடைசி நபர் இருக்கிற வரை கலைஞருக்கு உண்மையாக விசுவாசமாக இருப்போம், அவர்தான் வன்னிய பெருங்குடி மக்களின் தலைவர் என்று ராமதாஸ் சொன்ன வார்த்தை எங்கே போனது? சட்டத்துக்கு வருவோம். இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க சென்சஸ் இருக்கு, சென்சஸ் ஆக்ட் 2008 இருக்கு, அதுபடி நீங்க எடுக்கலாம். நான் கையில சென்சஸ் ஆக்ட் வச்சிருக்கேன். திலகமாமா படிச்சவங்க, ஆண்ட்ராய்டு போனோ ஐபோனோ இருந்துச்சுன்னா கூகுளுக்கு போங்க. சென்சஸ் ஆக்ட் 2008ல செக்ஷன் 3ல இல்ல சென்சஸ் ஆக்ட் தான்.
48.
இல்ல சென்சஸ் ஆக்ட் தான். சென்சஸ் ஆக்ட்ல செக்ஷன் 3ல சப் கிளாஸ் ஏவை படிக்கிறேன். உங்ககிட்டயும் போன் இருக்கும், ஐபேட் இருக்கும், பாத்துக்குங்க. அதுல கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லிட்டு அதுல a nothing contained in this section shall be deemed to authorize a state government or a union territory administration or any local government to issue any direction with respect to the collection of statistics relating to any matter falling under any of the entry specified in the list 1 union list in 7th schedule to the constitution. To the constitution. Union listல 7th scheduleல இருக்கிற எதையும் மாநில அரசு செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாதுங்கிறதுக்கு தான் இந்திய ஒரு இது முக்கியமான பாயிண்ட், இடைமறிக்காதீங்க.
இல்ல இது இல்ல சென்சஸ் டேட்டா.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இன்னொரு போன்ல காட்டுறேன். யூனியன் லிஸ்ட்ல 69வது சரத்து சொல்லுது, சென்சஸ் என்பது மாநில அரசுக்கு உட்பட்டதல்ல, மத்திய அரசுக்கு உட்பட்டது என்று. இப்ப நீங்க சொல்றது சென்சஸை எடுக்காதீங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க. அதன் மூலம் என்ன பயனுனா, நிதிஷ்குமார் எடுத்திருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கு என்ன பிரயோஜனம் கிடைச்சதோ அதே பிரயோஜனம் தான் இங்க கிடைக்கும். நாங்க என்ன சொல்றோம், உண்மையாக இடஒதுக்கீடு அந்த மக்களுக்கு போய் சேரணும்னா இந்த இடஒதுக்கீட்டு விவகாரங்களை அல்லது சாதி ரீதியான கணக்கெடுப்பை, மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் எடுத்தால் மட்டும்தான் there should be a legal validity, or otherwise that's mere a scrap. இத உங்களுக்கு புரிய வச்சால் உங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு மக்களுக்கு புரியக்கூடாது என்று இதை வைத்து அரசியல் நாடகம் நடத்துவதுதான் பாமக.
இதுல என்ன அரசியல் நாடகம் இருக்க போகிறது? அவங்க
கண்டிப்பா நான் இப்ப சொன்ன புள்ளி விவரங்கள்ல முழுமையும் தெரிந்து கொண்டு, முழுவதும் தெரிந்து கொண்டு இதனால் இந்த பலன் இருக்காது, மத்திய அரசாங்கம் எடுத்தால் மட்டும்தான் பலன் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு மத்திய அரசோட கைகுலுக்கி கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாமக வருது, பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு வாரத்துக்கு பின்னாடி வருது, ஒரு வார்த்தை வரல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை காப்போம்னு, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம்னு பாஜக சொல்லல.
<laughs> எனக்கு நீங்க பேச அனுமதி தரணும். நீங்க காங்கிரஸோட கூட்டணியே இருக்க முடியாதுன்னு சொன்னவங்க நீங்க இன்னைக்கு காங்கிரஸோட என்ன கூட்டணி வச்சிருக்கீங்க? எதனால?
ஏன் சொல்லலன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இவங்க?
திலகபாமா நீங்க குறுக்கிட்டீங்க, சொல்லுங்க.
நான் வந்து வெறும் வார்த்தைகளுக்கு பின்னாடி சட்டங்களை அப்படி வச்சுட்டு மெட்டீரியலா பேசுற ஆள் இல்ல. இவங்க சும்மா மெட்டீரியல் நீங்க கூகுள்ல காமிச்சிட்டு பேசாதீங்க. ஒண்ணும் இல்ல.
Oh, it's a law.
இன்னைக்கு
Excuse me.
இல்ல அவங்க சட்ட
Excuse me, it's a
நீங்க பேசும்போது நான்
ஆக்ட தான்
law.
குறுக்கிடல இல்ல, நீங்க
படிச்சாரு.
I quote, it's a law.
பேசாம இருங்க, நான் பேசி முடிச்சுக்கிறேன். நான் பேசும்போது நீங்க குறுக்கிடாதீங்க.
Google கிடையாது.
இருங்க இருங்க, நான் அதை நெறியாள்கை பண்றேன். இல்ல அவரு சட்டத்துடைய கிளாஸ பார்த்து படிச்சாரு, அவ்வளவுதான்.
நான் அவர் சொன்ன உடனே கேட்டேன்ல, அமைதியா இருந்தேன்ல.
சொல்லுங்க.
இனிமே நீங்க பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
நோ. ஏங்க சட்டத்தை கூகுள்ங்கிறீங்க, சட்டம்ங்க அது.
உங்களுக்கான டைம் முடிஞ்சது. நீங்க பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது.
ஒரு வழக்கறிஞரா எனக்கு பொறுப்புணர்ச்சி இருக்கு.
நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க.
சட்டத்தை பேப்பர்னு சொல்ல முடியாது, அது சட்டம். நான் படிச்சது சட்டம்.
சொல்லுங்க. சொல்லுங்க திலகபாமா.
வன்னியர்களுக்கான நாடகத்தை ஆடுறாங்க பாமகன்னு சொல்றாரு. அந்த அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட தான் நீங்க கூட்டணி வச்சு உங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சீங்கிறத மறந்துட்டீங்க. கூட்டணியினால எங்களால சாதிக்க முடியலங்கிற அது ஒரு தரத்துல கொண்டு போய் நிறுத்துறீங்க. பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால ஒண்ணும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இல்லாத கட்சியா ஒண்ணும் பாமக மாறல. நீங்க என்ன இடத்துல இருந்து பேசுறீங்க? நீங்க கூட்டணி யாரோட வச்சிருக்கிறீங்க?
நான் சொன்ன ஃபேக்ட்டுக்கு பதில் சொல்லுங்க மேடம்.
இந்த காங்கிரஸ் தமிழர்களை கொன்று குவித்த அந்த கூட்டணி இருந்துட்டு தான் நான் தமிழர் நான் தமிழர்னு பேசிட்டு இருக்கிறீங்க.
சூப்பர் மேம். நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லைன்னா தமிழர்களை கொன்று குவித்தாகிறேன்.
நீங்க அதுல தான் பேசிட்டு இருக்கீங்க.
என்ன மேடம் பேசுறீங்க? மேம் மேம் மேம், எந்த ஆட்சியில வன்னியர் போராட்டத்துல வன்னியர்களை சுட்டுக் கொண்டார்கள்?
என்னங்க நீங்க பேசுறீங்க? இலங்கை தமிழர்ல என்ன ஆச்சு? இந்தி வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு? இனி திரும்பியும் காங்கிரஸ் இந்த தமிழகத்தில் எந்திரிக்கவே முடியாத சூழல் எங்கிருந்து வந்தது?
எந்த ஆட்சி மேம்? Thilagabama madam, Thilagabama madam,
நீங்க முதல்ல நிறுத்துங்க.
திலகபாமா நீங்க இல்ல, அவர் வந்து சட்ட ரீதியாக சொல்கிறார்.
அருந்ததியர்களுக்கான இடப்பங்கீட கலைஞரால எப்படி கொடுக்க முடிஞ்சது?
இல்ல திலகபாமா, திலகபாமா
அன்னைக்கு சர்வே எடுத்தீங்களா? இல்ல அன்னைக்கு சென்சஸ் எடுத்து வச்சிருந்தீங்களா?
madam,
இல்ல அன்னைக்கு சர்வே எடுத்திருந்தீங்களா? அன்னைக்கு census எடுத்து வச்சிருந்தீங்களா?
I'm sorry, I'm really sorry, I feel pity for you
எதை எடுத்து வச்சிருந்தீங்க? இஸ்லாமியர்களுக்கு போரா அது நீங்க கையெழுத்து போட்டோம் நாங்க கொடுத்தோம்னு பேசி பெருமை தட்டிக்காதீங்க. சுதந்திர போராட்டத்துக்கு போரானது மவுண்ட் பேட்டன் கையெழுத்து போட்டனால மவுண்ட் பேட்டன் கொடுத்ததா ஆயிடாது. எத்தனை காலத்துக்கு நீங்க இப்படியே பேசிட்டு இருப்பீங்க? எத்தனை காலம்? 15% அவர்கள் பெரும்பாய் 15%
ma'am.
இல்ல
அப்ப ஐயா ராமதாஸ்
பெரும்பங்கீட யாரு இருக்கிறாங்க?
இல்ல இல்ல ஒரே ஒரு கேள்வி மட்டும்.
பேச்ச நீங்க மறுக்கிறீங்களா?
இல்ல இல்ல ஒரே ஒரு கேள்வி.
அப்படி பேச அப்படி
இல்ல அமைச்சர் சிவசங்கர் சொன்னதை அவர் சுட்டி காண்பித்தார். 20% ஏற்கனவே கொடுக்கப்பட்டு இருக்கிறது, 10.5% கொடுப்பதன் மூலமாக அது அவர்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்தார்ல.
அதான் நான் சொல்ல வரேன், அதை நான் சொல்ல வரேன் பாருங்க. எங்க 20% 10.5% குறைக்கல, 20%க்குள் உள் ஒதுக்கீடு இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கான இடத்தை உறுதிப்படுத்துறோம்.
அதான் உள்ஒதுக்கீடை கொடுக்கறது தான் சொல்றேன், உள்ஒதுக்கீடுக்கு தான் அவர் சொல்றாரு.
இது உறுதிப்படுத்துறோம், இது உறுதிப்படுத்துறோம். இந்த 10 புள்ளி பாமக கட்டது 15%. இவங்கனால அது எதையுமே தர முடியல.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல 15% அதுக்கும் ஒரு டேட்டா இருக்கணும்ல.
2019 எலெக்ஷன்ல நீங்க அறிவிச்சீங்கல்ல, 2019 ஏங்க நான் கேக்குறேன், நான் பேசுறத என்னோட புலவ சொல்லி முடிக்க விட்டுட்டு நீங்க கேள்வி கேட்கலாம்ல.
இன்னொரு சமூகம் இன்னொரு சாதி வந்து எங்களுக்கு 25% கொடுங்கன்னாங்க. இல்ல திலகபாமா, 10.5% நாங்க 15 கேட்டோன்னு நீங்க சொல்றீங்க.
என்ன சொல்லி முடிக்க விட்டுட்டு 2019 ஸ்டாலின் இதே தேர்தல்ல வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு நான் தரேன்னு சொல்லியிருந்தார்ல.
இந்த 10.5% விவாதம் இதே அரங்கத்துல நடந்த போது மற்ற சாதியினர்கள் இருக்காங்க இல்லையா, மற்ற சாதியினர்களும் அன்னைக்கு பங்கேற்றார்கள். அவர்கள் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்குறீங்களே, அப்ப எங்களுக்கு நாங்க 25% கேட்டா கொடுத்துருவீங்களா, எங்களுக்கும் ஒரு டேட்டா வேணும்லன்னு கேட்டாங்க. அது நியாயமான கேள்வி தானே, எல்லா சமூகமும் கேட்க தானே செய்யும்.
சும்மா பிற்படுத்தப்பட்ட நிலையில எந்த சமூகம் இருக்குதுங்கிற இங்க கேள்வி தானே. அந்த கேள்விக்கான சென்சஸை தான், அந்த சர்வேவை தான் உங்களை எடுக்க சொல்றோம். அதை எடுத்தா உங்களுக்கு உண்மை தரவுகள் வந்துரும்ல. அது வராது, அந்த வந்துடக்கூடாதுங்கிற முடிவுல இன்னைக்கு இருக்கிறாங்க.
சரி, இது பிரசன்னா
Ma'am ma'am
இங்க இந்த வன்னியர்களுக்கான
இருங்க.
ma'am ma'am
இடஒதுக்கீடை வழங்கி விட்டால் இது பாமகவோட வெற்றியா மாறி இவங்களுக்கு பயம்.
சரி, பிரசன்னா பேசட்டும். அது பிரசன்னா கிட்ட தானே நீங்க வைக்கிறீங்க, பிரசன்னாவுக்கான நேரம். பிரசன்னா சொல்லுங்க.
ma'am, நான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸா புள்ளி விவரங்களோட நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் வரலாற்று தரவுகளோட நான் பேசுறேன்.
நீங்க நாங்க வந்து போராடணும், நீங்க கையெழுத்து போட்டதுனால நீங்க கொடுத்துட்டதா அர்த்தம் இல்லைன்னா, நாங்க கையெழுத்து போட்டா நாங்க தான் கொடுத்தோம்னு அர்த்தம். அப்ப நீங்க எம்ஜிஆரோட கூட்டணியில இருந்தப்ப எம்ஜிஆர் உங்களை துப்பாக்கியால சுட்டார், துடிக்க துடிக்க செத்தாங்க நம்ம வன்னிய பெருங்குடி மக்கள். அந்த வன்னிய பெருங்குடி மக்களுடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டு போராட்டம் நின்ற போது முதலமைச்சராக வந்த கலைஞர் சொன்னார், அவர்கள் சிந்தியது ரத்தம் அல்ல, இன்னொரு சமூக விடுதலை. ஒரு நிமிஷம் பிளீஸ், இன்னொரு சமூக விடுதலை, இன்னொரு ma'am please, ma'am please listen me,
போராட்டத்துக்கு முதல்ல போலீஸ் உள்ள காவல்துறை உள்ள இறங்கிட்டது கருணாநிதி உண்மைதான். ஏங்க கலைஞர் குடுக்குறாருங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலினால குடுக்கறதுக்கான மனநிலை இல்லைங்கிறதான இன்னைக்கு பேச்சு.
இன்னொரு சமூக விடுதலைக்கான போராட்டம். அந்த சமூக விடுதலைக்கான போராட்டத்தில் தன்னை எரித்தவர்களுக்கு நான் நினைவு மண்டபம் கட்டுவேன்னு இப்ப முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்
சரி சரி, இது வெறும் இது பாமகவுக்கும் திமுகவுக்குமான பிரச்சனை அல்ல. பிரசன்னா, நான் இங்க வந்துடுறேன். இது ஒரு அகில இந்திய பிரச்சனை.
அவர் எப்பயுமே இப்படிதாங்க ஓட்டு எடுப்பாரு.
4 கோடி ஒதுக்கி அந்த தியாகிகளுக்கு
இன்னைக்கு
திலகபாமா, நீங்க திரும்ப
நினைவு மண்டபம் கொடுத்தார்.
வன்னியர்களுக்கான இந்த இடப்பங்கீடு நமக்கு தேவையா?
இத பாமக திமுக பிரச்சனையா ரெண்டு பேரும்
நினைவு மண்டபம் கொடுத்தார்.
அதற்கான மக்களுக்கு
நோ,
மாத்தாதீங்க. பிரசன்னா,
பிற்படுத்தப்பட்ட
என்ன அப்படின்னு
என்னுடைய கேள்வியானது அகில
மக்களின் நிலைமை நம்மளுக்கு வந்து சேர வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை பத்தி திமுக ஒரு நாளும் முடிவெடுக்காது.
திலகபாமா இது பிரசன்னாவுக்காக நேரம்.
அது எல்லா பிரச்சனையும் பாமகவை குற்றப்பின்னணியில நிறுத்துறதுக்கு மட்டும்தான் அவங்க தயாரா இருப்பாங்க.
நீங்க பாமக பிரச்சனையா மட்டும் இதை அணுகுறீங்க. அகில இந்திய அளவுல கேஸ்ட் சென்சஸோட முக்கியத்துவத்தை பேச வேண்டியது. திரும்ப திரும்ப ஷோ வந்து இது பாமகவுடைய பிரச்சனையாவே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அதை எடுத்துக்கொண்டு சென்றது வந்து பிரசன்னா அவர்கள் தான்.
இல்ல பிரசன்னா, அதாவது இருங்க திலகபாமா, இது பிரசன்னாவோட நேரம், நான் கேட்டுட்டு வரேன்.
நான் திமுக பிரச்சனையா கொண்டு போகல.
டைம் ரொம்ப குறைவு, இன்னும் ரெண்டு பேரும் பேசணும், நான் டைம் ரொம்ப குறைவு. பிரசன்னா, அதாவது இப்ப நீங்க எடுத்திருக்கக்கூடிய இது, இப்ப ஒரு கேள்வி இங்க வைக்கிறார்கள், அது வந்து வாதத்திற்கு நம்ம சட்டமன்றத்துடைய செயல்பாடுகள் அது உயிர்ப்போட இருக்கணும், நம்ம சட்டமன்றத்துக்கு தான் மாநில அரசிற்கான அதிகாரம், மாநில சுயாட்சின்னு பேசினாலும் நீட்டுக்கு என்ன நடந்ததுன்னு இதையெல்லாம் பேசுற அதே பிரியன் வாயால தான் அதையும் சொல்கிறார். நீட்டுக்கு என்ன பண்ணதை தான் இதே தான் இந்த அரசு பண்ண போகுது, இந்த அரசு இப்படித்தான் பண்ணும் என்று உங்கள் வாதமும் எடுத்துக்கிட்டா கூட இதை எப்படி மாத்த போறீங்க அகில இந்திய அளவுல? இப்ப RahulGandhi இதை பேசி இருக்கிறார் பரப்புரையில, எதிர்கட்சியாக அகில இந்திய அளவில் இதை எப்படி எடுத்து செல்ல போகிறீர்கள்?
இந்த இதுல நீங்க வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான பதில் என்ன சொல்ல அனுமதிக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம், நீங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இப்ப கேள்வி கேட்குறீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து state list, central list, concurrent list இப்படி ஒரு விஷயத்தை படைச்சிருக்கு. இப்போ கன்கரண்ட்ல லிஸ்ட்ல இருக்கிற கல்விக்கே நாம இவ்வளவு தூரம் போராடுறோம். அப்ப யூனியன் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு விஷயத்தை 69 கிளாஸ்ல இருக்கக்கூடிய யூனியன் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம என்ன செய்ய முடியும்? நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு? மாநில சுயாட்சி பேசுறோம். மாநில பட்டியலுக்குள் இருப்பதில் மத்திய அரசு வந்தால் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி இது மாநில பட்டியல்னு நாம சொல்ற உரிமை இருப்பது போலதான் மத்திய பட்டியல் என்று நாம் அதில் விரிஞ்சப்பான் செய்ய முடியாது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அவர்கள் அதை தெரிந்து கொண்டு அரசியல் நாடகம் நடத்துகிறார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒரு தனி தீர்மானத்தை வன்னிய பெருங்குடி மக்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு யார் நீங்கள் கைகுலுக்கி கொண்டிருக்கிற மோடி அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு இவங்க எங்களை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பேசுவோம்,
இன்றைக்கு சேலம் நம்ம அன்பரசு அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகிற போது கூட சொன்னார், நிதிஷினுடைய தீர்ப்பை வந்து அவங்க நிதிஷினுடைய வந்து இடஒதுக்கீட்டை வந்து மறுக்கலைன்னு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு வழக்கு எதற்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த 69% இடஒதுக்கீடு செல்லுமா செல்லாதா? எந்த அடிப்படையில்? நிதிஷ்குமார் அவர்கள் எடுத்த சாதிவாரி ஆய்வில் அந்த சென்சஸ்ல புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் செல்லுமானா செல்லாது. ஏன் அப்படின்னா, இல்ல முடிச்சறேன், இதை ஒரு தெளிவுபடுத்தணும்.
பேசலாம்.
ஏன் அப்படின்னா நிதிஷ்குமார் எடுத்தது செல்லாத ஆய்வுங்கிறப்ப ஏன்னு காரணம்னா த சென்சஸ், இதான் தீர்ப்பினுடைய அடி நாதம் என்னன்னா, the census, the caste census on the union list, the state cannot interfere on that. இதத்தான் 10.5% வந்துச்சு. இதை மறைச்சு இங்கே பேசுகிறவர்களாக இருக்கட்டும், சட்டமன்றத்தில் பேசுகிற பாமகவினரும் மக்களை ஏமாற்றுகிற செயல் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
பேசலாம் பேசலாம்.